நேயர்கள், அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பார்த்தீங்கன்னா குரோதி வருடத்தின் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு விரிவான தெளிவான பலன்களை பார்க்க போறோம். பொது பலனா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில இப்ப மார்கழி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிற காலம்தான் மார்கழி மாதத்தின் தொடக்க நாளாகவே ஆரம்பிக்குது. அந்த வகையில பார்க்கையில மார்கழி மாசத்துக்குன்னே நிறைய சிறப்புகள் உண்டு. மார்கழி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தெய்வீக மாதம், புனித மாதம், கோவில் சார்ந்த விஷயங்கள், ஆலயம் சார்ந்த விஷயங்களை, இறை வழிபாட்டு சார்ந்த விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து நமக்கு தொன்று தொட்டு வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில இப்ப மார்கழி மாசத்துல வேற என்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி பார்க்கலாம். இப்ப மார்கழி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி வருது. தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்றது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு காலபைரவர் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது அந்த நாள் உகந்த நாளாக இருக்குது. அடுத்து இரண்டாவதாக பார்த்தோம்னாக்க மார்கழி பதினைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி வருது. இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர் வழிபாடு, பித்திருக்கள் வழிபாடு, சாபம் நீக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள முன் முன்னோர் முதியோர்கள், அதாவது பேர குழந்தைகளுக்கு அவங்களோட தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் ஆசீர்வாதம் செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இன்றைய நாளில் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து அடுத்த விசேஷ தினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி தான் அடுத்த விசேஷ தினம் வருது. சனி பிரதோஷம் பார்த்தீங்கன்னா மகாலய பிரதோஷம்னு சொல்லக்கூடிய பிரதோஷ தின நாள் வருது. சிவ ஆலய வழிபாடுக்கு மிகவும் உகந்த நாளாக இருக்குது. அடுத்து மார்கழி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பௌர்ணமி திதி வருது. இது பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, அண்ணாமலையாரின் முழு அருளை பெறக்கூடிய மிகவும் உகந்த ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. இன்றைய தினம் கிரிவலம் சென்று முழு ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நன்னாளாக இந்நாள் இருக்குது.
இப்படிப்பட்ட சிறப்பு தினங்களோட அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, கிரகங்கள் இரண்டு கிரகங்கள் சுக்கிரன் புதன், மாதக்கோள்களான சுக்கிரன் புதன் இருவருமே பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அடைகிறாங்க இந்த மார்கழி மாதத்துல. இவர்களின் பெயர்ச்சி பலன்களும் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். இப்ப புதன் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு மார்கழி பதினேழாம் தேதி பாருங்க, அவர் சூரியன் கூட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துறார். அடுத்து இரண்டாவதாக மார்கழி பதினைந்தாம் தேதி அவர் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகர ராசியில இருக்கிறவர் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏற்கனவே கும்ப ராசியில சனி பகவான் இருக்கிறார், தன்னுடைய நண்பர் கூட போய் இணைகிறார். ஸோ இந்த இணைவால என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி, அப்ப கிரகங்கள் இப்ப ஸ்தானபலம் பெற்ற இடங்களும் பெயர்ச்சி பலன்களும் எப்படி இருக்குது, பார்வை பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில இப்ப கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்தான பலங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிலையிலே இருக்கிறார். அடுத்து நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான், ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பாருங்க ஒன்பதாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனும், எட்டாம் இடத்துல புதனும், பத்தாம் இடம் சொல்லக்கூடிய மகர ராசியில பார்த்தோம்னாக்க சுக்கிரனும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பதினோராம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான், பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியது ராகு பகவான். ஸோ இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இதான் ஸ்தான பலம் பெற்றிருக்குது இந்த மாதத்துல. ஸோ இந்த கிரக ஸ்தான பலங்கள் பெற்ற இடங்களும் கிரக பெயர்ச்சிகளும் என்ன விதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்கிறத விரிவா நட்சத்திர பலன்களோட இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நட்சத்திர பலன்களோட பார்க்க போறோம். கடைசி மட்டும் உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ உங்க ராசிக்கு பார்ப்போம். விருச்சிகம் காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசியான விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரி மார்கழி மாதத்துல என்ன மாதிரி விசேஷங்கள் இருக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கையில விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னாக்க எதுலேயும் கொஞ்சம் வேகமான செயல்பாடு, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க மனம் சார்ந்த பதற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்போதுமே இருந்துக்கிட்டு இருக்குது. மனக்குழப்பம் அப்படிங்கிறது இருக்குது, முடிவெடுக்கிறதுல ஒரு சிரமம் இருக்குது, அதே நேரத்தில் ஆழ்ந்த சிந்தனை அப்படிங்கிறது நமக்கு உண்டு. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடத்துல போய் அமர்ந்துட்டார். ஒரு பாக்கியஸ்தானம் தான், நல்ல அமைப்பு தான் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இருந்தாலும் ராசியில் இப்போ யார் இருக்கிறது அப்படின்னு பார்க்கையில் பதினொன்று கூடையவர் புதன் அமைஞ்சிருக்கார். புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டிய நல்லதொரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இதுலேயும் குறிப்பாக அந்த கமிஷன் தொழில்கள் செய்யக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் ஒரு யோகா காலம்னே சொல்லணும். ஏன்னா வருகின்ற மார்கழி பதினேழாம் தேதி புதன் சூரியனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த காலகட்டத்தில் நீங்கள் ரியல் எஸ்டேட் துறையிலையோ அல்லது சேல்ஸு மார்க்கெட்டிங் துறையிலேயோ அல்லது ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்கள்லையோ ஒர்க் பண்ணுறீங்க அல்லது அது சார்ந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது சார்ந்த வருமானம் அப்படிங்கிறத ஈர்க்கக்கூடிய தன்மையில் இருக்குது, வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பாருங்க, உங்களுக்கு சனி சுக்கிரன் மார்கழி பதினஞ்சாம் தேதி இணைவு பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நான்காம் இடத்துல இணைவு பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏற்கனவே நமக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்படி இருக்கையில் அதோட சேர்ந்து சுக்கிரன் அமர்வது பன்னெண்டு கூடியவர் ஏழு பன்னெண்டு கூடியவர் போய் அமர்றது அப்படிங்கிறது என்ன விதமான பலன்களை தரும்னா, இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்களை மாற்றிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். வண்டி வாகனம் பழுது ஏற்படுறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. இதில் இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் இந்த காலம் உங்களுக்கு அமையும். அடுத்து பாருங்க, ஐந்தாம் இடத்துக்கு கேது ராகு. ராகு அப்படிங்கிறவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அடுத்து பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானால என்னதான் உழைச்சாலும் தொழில் செஞ்சாலும் பிஸ்னஸ் பண்ணாலும் லாபமாக ஒரு எதிர்பார்த்த வகையில் லாபம் வரலை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகியிருக்கு இல்லையா? இந்த அமைப்பு வந்து இந்த காலகட்டத்தில் வருகின்ற இந்த மார்கழி பதினேழாம் தேதிக்கு மேலே நீங்கள் என் நினைக்கிறது மாதிரி நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாற்றம் ஏற்படுது. அப்போ எதிர்பார்த்த லாபம் வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது அப்படிங்கிறது தான் அந்த காலகட்டத்துக்கான அமைப்பு. அடுத்து படிப்பெல்லாம் எப்படி இருக்குது குழந்தைகளுக்கு அப்படின்னு பார்க்கல, படிப்பில் ஒன்றும் குறையில்லை. படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ்க்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்க்கணும்னா சீனியர் சிட்டிசன் ஒரு புது முதலீடு செய்யணும் அப்படின்னா சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு புது முதலீடுகளை நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வருது. அடுத்து நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்னு பார்க்க போகிறோம். முதல் நட்சத்திரமான விசாக நட்சத்திரம். ஆமாம், விசாக நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் தெய்வ நம்பிக்கை உடையவர்களாகவும் நேர்மையான குணம் கொண்டவர்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தர்ம நியாயப்படி நடக்கணுங்கிற எண்ணமும் நடக்கிற அமைப்பும் இவங்களுக்கு உண்டு. சரி, ஓகே, இவங்களுக்கு என்ன மாதிரி பலன் அமையுது அப்படின்னா, திடீர் யோகங்கள் அமையக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஆனால் இருந்தாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அடுத்து அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில் இந்த காலகட்டத்தில் புகழ் செல்வத்தை விரும்பக்கூடியவராக இருக்கக்கூடிய அந்த அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வகையில் வேலை, உழைப்பு, வருமானம், திட்டமிட்டு செயல்படுறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. தன்னோட சந்ததிகளுக்காக சொத்து சேர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க அதிகமாக செய்யக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி சாதகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கையில் இந்த காலகட்டங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வண்டி, வாகனம், மோட்டார் தொழில்கள் செய்கிறவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் நல்லதொரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல முன்னேற்றமான காலகட்டம். அடுத்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் எந்த வகையில் நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்கையில், அதாவது ஒரு நியாயமான வழியில் ஒரு பொருளை ஈட்டணும் அப்படிங்கிறது மாதிரி தர்ம நியாயப்படி தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் அடிக்கடி ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. இவங்களுக்கு இந்த காலகட்டம் என்ன மாதிரி அமைப்பை கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கமிஷன் தொழில்கள் நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஆடிட்டிங் ஒர்க் பார்க்குறவங்க, அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகளில் இருக்கிறவங்க, இது சம்மந்தப்பட்ட துறை சார்ந்து வேலை பார்க்குற அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், அவங்க வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. அரசு சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்க்கையில் செவ்வாய்க்கிழமைகளில் ஸ்ரீ முருகர் வழிபாடு செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது மிகவும் உகந்த விஷயமாக இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.